بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த ரமதானுடைய உரையில் உளவியல் மேதை அண்ணலார் அப்படின்ற புத்தகத்தில் இருக்கிற பகுதிகளை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நேற்று வந்து பார்க்கும்போது துணையை தேர்ந்தெடுத்தல் எப்படி அப்படின்றது குறித்து நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆண் பெண் வேறுபாடுகளை புரிந்து கொள்ளுதல். ஆப்பிள்களுக்கும் ஆரஞ்சுகளுக்கும் இடையே வேறுபாடு உள்ளது போல ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே வேறுபாடுகள் உள்ளன. ஒரு ஆப்பிளை மற்றொரு ஆப்பிளுடன் தான் ஒப்பிட முடியும். ஒரு ஆரஞ்சை மற்றொரு ஆரஞ்சுடன் தான் ஒப்பிட முடியும். அதுபோல்தான் ஆணை ஆணோடும் பெண்ணை பெண்ணோடும் தான் ஒப்பிட முடியும் என்று உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவியை தன் இயல்புக்கு மாற்ற நினைப்பதும், மனைவி கணவனை தன் இயல்புக்கு மாற்ற நினைப்பதும் பிரச்சனைக்கான காரணமாக அமைந்துவிடும். அவரவர் அவரவர் இயல்புக்குத்தான் செயல்பட இயலும். ஒருவர் மற்றவரை மாற்ற முயற்சிப்பதை விட அனுசரித்து போவதுதான் குடும்ப வாழ்வு இன்புறும். அல்லாஹ் குரானின் 4வது அத்தியாயம் 34வது வசனத்தில் ஆண் பெண் இருபாலரில் அல்லாஹ் சிலரை சிலரை விட மேன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றான். ஆண்கள் தங்கள் சொத்துக்களிலிருந்து பெண்பாளருக்காக செலவு செய்து வருவதனாலும் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்கள் விஷயத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளும்படி கூறும் என் அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்களை நல்ல விதமாக நடத்துங்கள். ஏனெனில் பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாள். மேலும் விலா எலும்பிலேயே அதன் மேற்பகுதி மிக கோணலானதாகும். நீ அதை பலவந்தமாக நேராக்க முயன்றால் உடைத்து விடுவாய். அதை அப்படியே விட்டுவிட்டால் அது கோணலாகவே இருக்கும். ஆகவே பெண்கள் விஷயத்தில் என் அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹ் புகாரியில் 3331வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்ட குரான் ஹதீஸ்களின் அடிப்படையில் ஆணுக்கும் பெண்ணுக்குமான வேறுபாட்டை புரிந்து கொள்ளலாம். இங்கே ஆணுக்கு பெண் அடிமை என தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவரவரின் இயல்புக்கு ஏற்பவே பொறுப்புகள் சுமத்தப்பட்டுள்ளன என்பதை விளங்க வேண்டும். Both are same but not identical. இரண்டு பேரும் அந்தஸ்தில் சமமானவர்கள், ஆனால் இரண்டு பேரும் ஒரே மாதிரியானவர்கள் அல்ல. இறைவன் முன் ஆண் பெண் இருவரும் சமமானவர்களே. இருவரில் யார் அமல்களால் கூடியவர்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள். அல்லாஹ் திருக்குரானில் 33வது அத்தியாயம் 35வது வசனத்தில் நாம் அதிகம் கேட்கக்கூடிய ஒரு வசனம் இன்னல் முஸ்லிமீன அப்படின்னு ஆரம்பிக்கும் இல்லையா? இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். ரொம்ப அழகான ஒரு ஆயத்து அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், இறை வழிபாடுள்ள ஆண்களும் பெண்களும், உண்மையாய் பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்விடம் உள்ளச்சத்துடன் இருக்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும், தங்கள் வெட்கத்தலங்களை கற்பை காத்து கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் தியானம் செய்யும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் தயார் செய்து வைத்துள்ளான். இதில் லோவான் பிரசன்டைன் அப்படின்ற நியூரோ சைக்காட்டிஸ்ட் அவர் சொல்கிறாங்க, ஆண் பெண் என்ற பாலியல் வேறுபாடுகளின் அவசியத்தை நாம் எடுத்துரைக்க தவறிவிட்டோம். அதனால் மாபெரும் துரோகத்தை இந்த மனித சமுதாயத்துக்கு இழைத்து விட்டோம். பெண்கள் ஆண்களை விட தாழ்வானவர்கள் என்ற எண்ணம் மேலோங்கிவிடும் என்று நினைத்து இது குறித்து பேசாமல் விட்டுவிட்டோம். ஆண் பெண் வேறுபாடுகளை அறிந்தால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும் என்கிறார். 1450 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாம் ஆணுக்கும் பெண்ணுக்குமான வேறுபாடுகளை கவனத்தில் கொண்டு அவரவர்களின் இயல்புக்கேற்ற கடமைகளையும் உரிமைகளையும் வழங்கியது. இஸ்லாம் காட்டிய வழியில் உளவியல் மேதை அண்ணலார் வாழ்ந்து காட்டிய முறையில் திருமண வாழ்வு அமையுமேயானால் அது மகிழ்ச்சிகரமான வாழ்வாகவே அமையும். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். வாஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
خيرا كثيرا.